ஸோ இந்த தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரியேட்டர்ஸ் குவிஞ்சு கிடக்குறாங்கன்னே சொல்லலாம். ஸோ பர்டிகுலராக உங்கள் ஊரில் ஒரு பிராண்ட் இருக்குது, அந்த பிராண்டுக்கு வந்து நீங்கள் வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக நீங்கள் போயிட்டு அங்கே பெர்மிஷன் கேட்டு வீடியோ பண்ணலாம். அதை விட்டுட்டு அந்த பிராண்டுக்கு போய் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி உங்கள் கடைக்கு வந்து நான் வீடியோ ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு நல்ல வியூவர்ஸ் இருக்காங்க, நான் ஒரு 8,000 10,000 15,000 வாங்குறேன், சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்றது வந்து
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா?
எந்த அளவுக்கு நல்லதுன்றது வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்ணும் போது அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கண்டென்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் பண்ணுங்க, சொந்தமாக உங்கள் காசை இன்வெஸ்ட் பண்ணி, இல்லை முடியாதவங்க நிறைய பேர், நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பிராண்ட்ஸ் கிட்ட போய் நம்ம அப்ரோச் பண்ணுறதுன்றது வந்து நம்ம அப்ரோச் பண்ணவே தேவையில்லை. நம்ம நல்ல கண்டென்ட் கொடுத்தா அவங்களாம் நம்மளை தேடி வர போகிறாங்க. கரெக்டில்? Consistency plays a main role in a creator's life. So கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வீடியோ பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் அது எவ்வளோ பெரிய பிராண்டாக வேணா இருக்கலாம், ஐடிசி என்ன வேணா இருக்கலாம், அந்த பிராண்ட் உங்களை தேடி வரப்போகிறாங்க. நீங்கள் போய் அப்ரோச் பண்ணுறீங்க, நான் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னும் போது நம்மளுடைய கெத்துன்னு சொல்ல முடியாது, நம்மளோட குவாலிட்டி அங்கேயே வந்து கம்ப்ரஸ் ஆகிடும். ஸோ அது வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நானும் பண்ணேன் அந்த தப்பை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம், இவ்வளோ தான் அமௌண்ட்டு, இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்றது. ஸோ பர்டிகுலர் ஒரு ரீல் வீடியோக்கு வந்து எவ்வளவோ சார்ஜ் பண்ணுறீங்க, எக்கச்சக்கமாக சார்ஜ் பண்ணுறீங்க, ஏன் அவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. நானும் ஒரு கிரியேட்டர் தான்.
நியாயமா அது?
சார்ஜ் பண்ணுறீங்க, இவ்வளோ தான் சார்ஜ் பண்ணுறீங்கன்றது வந்து அது உங்களோட விருப்பம், நீங்கள் தான் டிமாண்ட் பண்ண போறீங்க. அதை பற்றி நான் தப்பாக சொல்லவே இல்லை. அதுக்குன்னு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது, இது போதண்டா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் ஓவர் the limit நம்ம அது போகிறப்ப தான் நம்மளுக்கே நெஞ்சு வடிக்கிற மாதிரி ஆயிடுது அதை கேட்கும்போது. சென்னை, வேலூர், ராணிப்பேட்டில் இருக்க சில பேஜஸ் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அதாவது என்னோட ஃப்ரெண்டு பேஜாக இருக்கலாம். அது இல்லாமல் சில பேர் வந்து இந்த மாதிரி எங்களோட பேஜ்க்கு வந்து வீடியோஸ் எடுத்து கொடுப்பா, எங்கள் பேஜ் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுப்பா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு கொடுப்பாங்க. சென்னை கிரியேட்டர்ஸும் சரி, ராணிப்பேட் வேலூர் கிரியேட்டர்ஸும் சரி, நிறைய பேர் வந்து அவங்களுடைய டிமாண்ட்ஸ் வந்து வைப்பாங்க, இவ்வளோதான் பேமெண்ட் அப்படின்ற மாதிரி. அதை பார்த்துட்டு நெஞ்சு வெடிக்கல, அவ்வளோதான். ஏன்னா எப்பா என்ன அவ்வளோ கேட்குறீங்க, ஓடுருவாங்க. அது மாதிரிலாம் நம்ம கேட்டோம்னா. அகைன் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட், அதாவது பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்றது அது உங்களோட இஷ்டம் தான். பட் அதுலேயும் கொஞ்சம் வந்து பார்த்து செஞ்சால் நல்லா இருக்குன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நானும் ஒரு 5 பேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸ் பண்ணுற பர்சன்ஸ்லாம் அது கேட்டோடனே பதறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயப்படுறாங்க. ஸோ லிமிட்டேஷன்ஸாக நம்மளுக்கே தெரியும், நம்ம ஊரில் வந்து இப்போ ராணிப்பேட் வேலூர்னா இவ்வளோ தான் ப்ரொமோஷன்ஸ், இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடிக்குவேட்டாக வாங்கினா பெட்ரு. கொஞ்சம் அந்த பேமெண்ட் ஸ்ட்ரக்சரை அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ப்ரொமோஷன்ஸும் நிறைய வரும். கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க, செஞ்சிடாதீங்க. நன்றி.